அன்பின் வணக்கம். நாள் நூற்றி ஐம்பத்தி எட்டு, கவிதை நூற்றி ஐம்பத்தி எட்டு. கவிஞர் லதா அருணாச்சலம். கவிதை மீதமிருக்கும் கருணை. நகக்கண்ணில் ஊசி குத்தும் கொடிய வலிக்கு நிகராய் உன் வசை சொற்கள் ஒவ்வொரு முறையும் உயிரசைத்து பார்க்கிறது. முறித்த பின் இடப்படும் தீனியை உண்ணுகையில் பாலையின் முட்களைப் போல் கொதிக்கிறது உடல். நீ வீசி எறியும் நம்பிக்கையின்மையின் துருவேறிய வார்த்தைகளை தீட்டி தீட்டியோர் ஆயுதம் சமைக்கிறது குரோதம். சிதைந்த சிறகுகளின் மட்கிய உரமெடுத்து வளர்கிறது வன்மம். உன் மனதை குத்தி கிழிக்கும் கூரிய ஆயுதம் எடுக்க ஆயத்தங்கள் தேவையில்லை. நீ பற்றியிருக்கும் அறத்தின் சமன்பாடுகளை மாற்றி எழுதிச் செல்லும் மனப்பிறழ்வின் கணமொன்று போதும் உடைத்தெறிய. ஆயினும் பிழைத்துப்போ. இன்னும் மீதமிருக்கிறது கருணை. தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.